வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற பலதையும் பத்தையும் பேசும் palasarakku. இன்றைய palasarakku நிகழ்ச்சியில் நாம் பார்க்க போகிறோம்,
போன ஜென்மத்துல நீங்க என்னவா இருந்தீங்கன்னு தெரிஞ்சுக்கணுமா? போன ஜென்மத்துல நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருந்தோம்னு தெரிஞ்சுக்க எல்லாருக்குமே ஆர்வம் இருக்கும். எந்த ராசிக்காரர்கள் என்னென்ன தொழில் செய்துள்ளனர் என்பதை இனி தெரிந்து கொள்ளலாம். மேஷம், ஒரு கவிஞர், ஒரு துறவி அல்லது ஒரு மருத்துவர் சிறையில் கைதியாக இருந்திருப்பார்கள். ரிஷபம், நாட்டின் படைத்தளபதி. மிதுனம், பெயிண்டர், இசை அமைப்பாளர் மற்றும் தோட்டக்காரர். கடகம், வியாபாரி, ஆசிரியர் தொழில். சிம்மம், குடும்ப பெண், செவிலியர், மருத்துவத்துறை, கல்வித்துறை, நீதித்துறை. கன்னி, ஜமீன்தார், நீதிபதி, கல்வித்துறை.
T V dot com.
துலாம், மருத்துவம், செவிலியர், தொழில்நுட்ப கலைஞர், எழுத்தாளர். விருச்சகம், வழக்கறிஞர், நீதிபதி, பெயிண்டர், சிறந்த மாடல். தனுசு, விஞ்ஞானி, மர்ம கதைகள் எழுதும் எழுத்தாளர், செக்ஸ் ஆராய்ச்சியாளர். மகரம், நகைச்சுவை நடிகர், கப்பலின் தலைவன், பேராசிரியர் ஆகிய ஏதேனும் ஒரு துறையில் இருந்திருப்பார்கள். கும்பம், கும்ப ராசிக்காரர்கள் அரசியல்வாதி, காவல்துறை, மருத்துவம், வணிகம் ஆகிய துறைகளில் ஏதேனும் ஒன்றை செய்திருப்பார்கள். மீனம், அரசியல்வாதிகளாகவோ பிரபல நட்சத்திரமாகவோ இருந்திருப்பார்கள்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.